இன்று June பன்னிரண்டு ஆயிரத்து எண்ணூற்றி தொன்னூற்றி எட்டு பிலிப்பைன்ஸ் இன்று சுதந்திரம் அடைந்தது. ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஒன்று ஜேம்ஸ் குக் கப்பல் மூலம் உலகத்தை வெற்றிகரமாக சுற்றி வந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்று நாற்பது மில்லியன் டாலர் செலவில் உருவான கிளியோபாட்ரா என்ற ஆங்கில திரைக்காவியம் நியூயார்க்கில் இன்று வெளியானது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்து இந்தியாவில் அலகாபாத் தொகுதியில் நின்று இந்திரா காந்தி பெற்ற தேர்தல் வெற்றி செல்லாது என அலகாபாத் நீதிமன்றம் இன்று தீர்ப்பு கூறியது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்கு தென்னாப்பிரிக்காவில் இனவெறியை எதிர்த்து போராட்டத்தை தூண்டினார் என பிரிட்டோரியா நீதிமன்றம் நெல்சன் மண்டேலாவுக்கு ஆயுள் தண்டனை விதித்தது.